இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content killer in the back seat. Killer in the back seat இது america ல சொல்லப்பட்டு வர ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜெண்ட். இதுக்கு ரெண்டு வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ் சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வெர்ஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் நைட்டு america ல இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ்ல மரியா அப்படின்ற ஒரு பொண்ணு பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு கார்ல ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்காங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்து மரியாவோட வீடு ரொம்ப லாங் அப்படின்னவே அவங்க காரை ரொம்ப ஸ்பீடா டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே பின்னாடி ஒரு காரு அவங்க காரை சேஸ் பண்றது அவங்களுக்கு தெரியுது. இதனால மரியா ரொம்பவே பதட்டமாகறாங்க. காரை இன்னும் ஸ்பீடா ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி இருக்க அந்த காரு ஹார்ன் அடிச்சுட்டே இருந்ததுனால இவங்களுக்கு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுது. ஓகே நம்மளை தாண்டி போகட்டும் அப்படின்னு லெஃப்ட்ல ஒதுங்குறாங்க. அப்பவும் அந்த காரு மரியாவோட கார் கிட்ட இடிக்கிற மாதிரி வந்திருக்கு. மரியாக்கு ரொம்பவே பதட்டமாகுது. நம்ம ரொம்ப ஸ்பீடா எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்பீடா காரை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா மரியா வீட்டுக்கு போய் ரீச் ஆயிடுறாங்க. அப்போ காரை நிறுத்தும் போது அந்த காரும் பின்னாடி ஸ்டாப் ஆகுது. அதுல இருந்து ஒருத்தர் இறங்கி வந்து, நான் உங்களை துரத்தல, ஏன் என்னை பார்த்து பயப்படுறீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் இங்க வந்தேன், உடனடியா நீங்க காரை லாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்பவே முழிக்கிறாங்க. உடனே அந்த நபர், நான் சொல்றதை கேளுங்க, நான் ஒரு விஷயத்த பார்த்தேன், உங்க பின்னாடி நான் வந்துட்டு இருக்கும் பொழுது என்னோட கார் லைட்ல உங்க கார்ல இருக்கிற பேக் சீட்ல ஒருத்தர் கத்தியோட உக்காந்துட்டு இருந்ததை நான் பார்த்தேன், இதை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான் நான் உங்களை சேஸ் பண்ணி வந்தேன், ஆனா நீங்க என்னை பார்த்து ரொம்பவே பயந்துட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. உடனே மரியா காரை லாக் பண்ணிட்டு போலீஸ்க்கும் கால் பண்றாங்க. போலீஸ் வந்து அந்த காரோட பேக் சீட்ல இருந்த அந்த கொலையாளியை உடனடியா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் killer in the back seat urban லெஜண்டோட first version of story. இப்போ நம்ம செகண்ட் வெர்ஷனை பார்க்கலாம். இதே மாதிரி மரியா நைட் டைம் பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அப்போ காருக்கு பெட்ரோல் போடுறதுக்காக ஒரு பெட்ரோல் பங்க்ல காரை ஸ்டாப் பண்றாங்க. அப்போ அந்த பெட்ரோல் போடுற ஆளு பார்க்கறதுக்கு ரொம்பவே அப்நார்மலா இருந்திருக்காரு. இவங்க பெட்ரோல் போட்டு முடிச்ச உடனே கேஷை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த பர்சன், என்கிட்ட சேஞ்ச் இல்லை மேம், பங்க் பக்கத்துல இருக்க ஒரு ரூம்ல தான் சேஞ்ச் இருக்கு, நீங்க அங்க வந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சேஞ்ச் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மரியா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் எதுக்கு வரணும், நீ போய் சேஞ்ச் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பர்சன் மரியாவை ரொம்பவே கம்பல் பண்றாரு. மேம் நான் சொல்றதை கேளுங்க, உடனடியா உங்க காரை லாக் பண்ணிட்டு என் கூட வாங்க, நான் உங்களுக்கு சேஞ்ச் தரேன் அப்படின்னு கம்பல் பண்ணிட்டே இருந்ததுனால மரியாவும் அவங்க கூட போறாங்க. மரியா அந்த ரூம்குள்ள போன உடனே அந்த பர்சன் அந்த ரூமை லாக் பண்றாரு. இதனால மரியாக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த பர்சன், மேம் நீங்க கத்தாதீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்றேன், உங்க காருக்கு பின்னாடி ஒருத்தன் கத்தியோட உட்காந்துட்டு இருந்தான், அவன் உங்களை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றதுக்கு தான் அங்க இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது, இதனால உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நான் கேஷ் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை ரூம்க்கு வர வச்சேன், உங்க காரை நீங்க லாக் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, இப்போ உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு அந்த பர்சன் சொல்றாங்க.
உடனே மரியாவும் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸும் வந்து அந்த கொலையாளியை புடிச்சிட்டு போயிடுறாங்க. இதுதான் கில்லர் இன் the back சீட்டுக்கு சொல்லப்படுற second version of story. Nineteen சிக்ஸ்டீஸ்ல இருந்தே killer in the back seat அப்படின்ற ஒரு அர்பன் லெஜண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஏதாவது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக கிரியேட் பண்ண ஒரு ஸ்டோரி தான் அப்படின்றத ஒரு சில பேர் முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த kanda content ல நான் உங்களை சந்திக்கிறேன்.